அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தும்மினால் ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள் என்றார்கள். சகோதரர்களே, நாங்க நான் எத்தனையோ சபைகளில் இருந்திருக்கிறேன், நண்பர்களாக உறவினர்களாக. இந்த சுன்னா புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது சகோதரர்களே. தெரியும், சலாம் சொல்ல வேண்டும் என்பதும் தெரியும், தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும் என்பதும் தெரியும். நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். கணவன் மனைவியாக வாழுகிற நேரத்தில், பிள்ளைகள் பெற்றோர்களாக இருக்கிற நேரத்தில், நண்பர்களாக இருக்கிற நேரத்தில், சபையில் இருக்கிற நேரத்தில் தும்முகிறார், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வெட்கப்படுகின்ற அல்லது அது பற்றிய நினைவில்லாதவர்களாக வாழுகிறோமே. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். நாங்கள் பஸ்ஸிலே பயணிக்கிறோம் சகோதரர்களே, தொலை தூரங்கள் பயணிக்கிறோம். நமக்கு அருகாமையில் ஒரு கத்தோலிக்க சகோதரர் இருந்தால், அல்லது ஒரு இந்து இருந்தால், அல்லது ஒரு பௌத்தர் இருந்தால் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஒரு சேச்சை காணுகிற நேரத்தில் அவர்களுடைய விரட்களால் நெத்தியை தொட்டு மோறுகின்ற ஒரு கலாச்சாரத்தை நீங்கள் கண்டிருக்கின்றீர்கள். இந்துக்களை கண்டால் அவர்களுடைய கலாச்சார நடைமுறையை காட்டுவார்கள். பௌத்தர்களை கண்டால் அவர்களுடைய கலாச்சாரத்தை வெளிக்காட்டுகிறார்கள். நம் கலாச்சாரம் என்ன தெரியுமா? ஒருவர் தும்முகிறார் என்றால் அவரிடம் இருக்கின்ற அந்த கைக்குட்டையினூடாக, லேஞ்சியினூடாக வாயை மறைத்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சத்தமாக சொல்லுவது நம் கலாச்சாரம் சகோதரர்களே. இந்த சத்தம் பின்னாடி இருக்கின்ற ஒரு நபருக்கு கேட்கிறது. ஒருவர் தும்மினாராம், அல்ஹம்துலில்லாஹ் என்றார், நான் எர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நாங்கள் சொல்ல கூச்சப்படுகிறோம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தால், அந்த சத்தத்தை கேட்டால் இன்னும் ஒருவர் எர்ஹமுக்கல்லாஹ், அவருக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும் என்று தும்மியவர் சொல்லட்டும். மீண்டும் அதாவது அருகாமையில் இருப்பவர் எர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் தும்மியவர் மீண்டும் யஹ்தீக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நம் நடைமுறையில் இல்லை சகோதரர்களே. நாங்கள் ஆரம்பங்களில் இருந்து நம்முடைய வாழ்வியலை கொண்டு வர வேண்டிய தேவைப்பாட்டுக்குள் இருக்கிறோம். ஷைத்தான் நம்மை எல்லாம் இழுத்து அவனுடைய இன்பங்களுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறான், உலக சுவாரஸ்யத்திற்குள் வைத்துக் கொண்டிருக்கிறான். இதுவெல்லாம் வெட்கமான கலாச்சாரம் என்பதை உள்ளத்துக்கு ஊட்டி வைத்திருக்கிறான். சொல்ல தயங்குகின்றோம் சகோதரர்களே.